Sambar சாதம்.
வேணாம்.
தயிர் சாதம்.
வேணாம்.
உப்மா. பிரியாணி.
ஒரு அஞ்சே நிமிஷம் லைட்டா சாப்பிட்டு வந்துடுறேன்.
இது என்னென்ன கம்ப்யூட்டர் சாம்பிராணி? இதுக்கும் கம்ப்யூட்டருக்கும் என்னென்ன சம்பந்தம்?
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க.
மூணு மூணும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. ஆறுன்னு சொன்னேன். சரி, ஆறு ஆறும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. வெள்ளம் வரும்னு சொன்னேன். அதுக்கு போய் வெளியே நிக்க வச்சுட்டாங்க இந்த மிஸ். இங்க பாரு, இனிமே உன்னை யாரு லூசுன்னு சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நீ உண்மையிலேயும் லூசு தான்.
எங்க கிளம்பிட்டீங்க?
பக்கத்து ஏரியாவுல வீடு கட்ட செங்கல் பத்தலையாம், அதான் எங்க அம்மா சுட்ட இட்லியை கொண்டு போய் கொடுக்க போறேன்.
அச்சச்சோ.
ஹே கூகுள், நெருப்பு இல்லாம சமைக்கிறது எப்படி?
ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளவும்.
ஆஹா, கரண்ட் அடுப்புல வைக்கணுமா?
இல்ல, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் நாலு வீட்ல வாங்கி தின்னுட்டு தூங்குடி நாசமா போனவளே.
அண்ணே.
என்ன?
ரொம்ப பசிக்குது.
அதுக்கு பீஸாவா?
பீட்சா மட்டும் வாங்கி தாயேன்.
சரி, மொனக்கால வாங்கி தரேன். ஆ?
என் டாமினோஸ் பீஸா தான் வேணும்.
என்னது டாமினோஸ் பீஸாவா? அதெல்லாம் வாங்கி தரணும் மாட்டேக்கா.
அண்ணா ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே வாங்கி தானே ப்ளீஸ்ண்ணே.
டாமினோஸ் பீஸா வேற அவ்வளோ அமௌண்ட் ஆச்சு. என்கிட்ட அவ்வளோ காசு வேற இல்லையே. சரி, போய் வாங்கிட்டு வரேன்.
சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, என் ஆளை பத்தி ஏதாவது பேசுன.
அப்படிதான்டா பேசுறேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
ஆமா, உன் ஆள் போல அது, நீ போல இது. போடா.
கோடி.
ஏ போசு.
அவ்வளவுதான்
அவ்வளவுதான்.
சாவி.
என் செல்லக்குட்டி யாரு? என் பூனைக்குட்டி யாரு? என் பட்டுக்குட்டி யாரு? இப்ப அம்மாட்ட அடி வாங்க போறது யாரு?
ஏன் அப்படி பேய் பார்த்த மாதிரி கத்துற?
இல்லம்மா, இன்னைக்கு உங்க கெட்டப்பு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு.
ஏன் என் கெட்டப்பு கண்ணு அழகா தானே இருக்கு?
அது ராட்சசி கொண்ட போட்ட மாதிரியே இருக்குமா.
ஃபாரின் விக், அத பத்தி உனக்கடா தெரியும்? Low class fellow.
நானும் கொஞ்ச நாளா பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா போற நீ. வந்தேன்னு வச்சுக்கோ தூக்கி வீசிடுவோம் பாத்துக்கோ. நானும் கொஞ்ச நாள்.
எங்க கிளம்பிட்டீங்க?
பக்கத்து ஏரியாவுல வீடு கட்ட செங்கல் பத்தலையாம், அதான் எங்க அம்மா சுட்ட இட்லியை கொண்டு போய் கொடுக்க போறேன்.
அச்சச்சோ.
அண்ணா பத்து ரூபாய்க்கு பெட்ரோல் டேங்க் ஃபில் பண்ணுங்கண்ணா.
இன்னொரு பத்து ரூபா கூட பங்கே உங்க அப்பா பேர்ல எழுதி வச்சிருக்கேன்.
ஏண்டி சோகமா இருக்க?
காலையிலேயே பக்கத்து வீட்டு தாத்தா திட்டிவிட்டாருடா.
ஏன்?
அவருக்கு அறுபதாவது கல்யாணமா பத்திரிக்கை வைக்க வந்தாரு. பொண்ணு எந்த ஊரு, சொந்தத்துல கட்டுறீங்களா வெளியில கட்டுறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு போறாரு.
உன்னெல்லாம் திட்டி இருக்க கூடாதுடி. திருச்சியில ஓட விட்டு திண்டுக்கல்ல உதைச்சிருக்கணும்.